ஆனா எல்லா மனிதனையும் டைகர் பார்த்திருக்கும். இது மறுக்கப்பட முடியாத உண்மை.
ஓகே. ஓ! ஆ.
<laughs> நம்மள டைகர் பார்க்கும், ஆனா நம்ம டைகரை பார்க்க முடியறதில்ல, அவ்வளவுதான்.
ஆனா ஆ. ஆனா இது சுவாரஸ்யமா இருக்கு சார். நான் இப்போ வந்து சத்தியமங்கலத்திலிருந்து இப்போ தாழவாடி வரேன் அப்படின்னா ரெண்டு சைடும் பார்த்துக்கிட்டே இருப்பேன், ஏதாச்சும் ஒரு அனிமல்ஸ் இருக்கா அப்படின்னு.
ம் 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 ம்
ஆனா நான் எந்த அனிமல்ஸையும் பார்த்துருக்க மாட்டேன்.
எஸ்,
ஆனா என்னை வந்து எல்லா அனிமல்ஸும் பார்த்துருக்கும் அந்த ரூட்ல உள்ளது.
கண்டிப்பா அந்த ரூட்ல ரோடு ஓரமா இருக்கக்கூடிய மேக்சிமம் மான்கள் உங்களை பார்த்திருக்கலாம், கரடி உங்களை பார்த்திருக்கலாம், ஈவன் பக்கத்துல டைகர் இருந்தா டைகர் கூட உங்களை பார்த்திருக்கலாம்.
ஆ ஆ ஆ
நீங்க அதுல பாக்குறதுக்கான வாய்ப்புகள், அந்த ப்ராபபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி.
ஆ. நம்ம இப்படி புளியை பார்க்கணும் புளியை பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த காட்டுல புளியை பார்க்கறதே பயங்கர ஒரு கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லலாம்.
எஸ்,
ஆனா புலி மனுஷனை பார்த்தா என்ன நினைக்கும் சார்?
ஏன்டா அவன் உள்ளுக்குள்ள வந்தான்னு நினைக்கிறோம்.
ஓ, நம்மள ஒரு அனிமலா கண்டக்ட் பண்ணுமா எப்படி?
ஆமா, because இல்ல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா நம்மளையும் அது ஒரு அனிமலா தான் பார்க்கும். நம்ம ஒரு மனிதர்கள் அப்படிங்கிறத விட நம்மளும் அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு காலுள்ள ஒரு அனிமல், அதுக்கு அவ்வளவுதான்.
ம் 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 ம்
ஸோ அந்த புலிகள் வந்து நம்மளை பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா, ஸோ நான் எங்களை மாதிரி ஃபாரஸ்ட் ஸ்டாஃப் வந்து ரெகுலரா டெய்லியும் போயிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாஃப் வந்து மேபி அதுக்கு பழக்கப்பட்ட விஷயமா இருக்கலாம்.
ம் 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 ம்
பட் இதே ஒரு இப்போ நீங்களே வந்திருக்கீங்க, ஸோ நீங்க ஒரு இன்டர்வியூக்காக வந்திருக்கீங்க, உங்களை மாதிரி ஒரு நாலஞ்சு பீப்புள் வந்து புதுசாக அதை ஃபாரஸ்ட்ல பாக்குறது அது உங்களை வந்து ஒரு ஃபாரின் திங்காக தான் பார்க்கும்.
ம் ம் ம்.
அது ஆக்சுவலி ஒரு இவங்க தேவையில்லாத இடத்துல நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை ஃபீல் பண்ணும்.
ஓ, எப்படி வாடையை வச்சா இல்லை எப்படி?
டெஃபினட்டா இப்போ நீங்க வந்திருக்கீங்க, நீங்க பர்ஃப்யூம் போட்டிருக்கீங்க, ஸோ உங்களுடைய ஸ்மெல் கூட இங்க இருக்கக்கூடிய வைல்ட் அனிமல்ஸ்க்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கலாம்.
ஆ. ம் ம் ம்.
ஸோ நாங்கள் அந்த மாதிரி பர்ஃப்யூம் பவுடர் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம்.
ஓ, ஆ.
ஸோ அது நாங்கள் எங்க எங்க ட்ரைபிள் எங்க மக்கள் வந்து உள்ளுக்குள்ள போகிறது நார்மலா இயற்கையா போற மாதிரி உள்ளுக்குள்ள போவாங்க.
ம் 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 ம்
ஸோ எங்களுடைய மெயின் கண்டிஷனே சென்ட் யூஸ் பண்ணக்கூடாது, பவுடர் யூஸ் பண்ணக்கூடாது, உள்ளுக்குள்ள நம்ம வந்து அதிகமாக சவுண்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு நம்மளுக்கு.
ம் ம். ஓ, ஆ.
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகமா அறிவிக்கப்பட்ட எல்லா பகுதியிலுமே புலிகள் இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய இந்த பகுதியில ஸோ எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா புலிகள் இருக்கு. சில இடத்துல அதனுடைய டென்சிட்டி பாப்புலேஷன் அதிகமா இருக்கும், சில இடத்துல கொஞ்சம் குறைவா இருக்கும். பட் எல்லா எந்தெந்த இடத்துலலாம் அதனுடைய சயின்ஸ் இருக்கோ, எந்தெந்த இடத்துல ரெக்கார்ட் ஆயிருக்கோ, அது எல்லாத்தையுமே புலிகள் காப்பகத்தினுடைய கீழே கொண்டு வந்திருக்காங்க.
நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிற இடத்துல சார்?
கண்டிப்பா இருக்கு.
அப்படிங்களா?
<laughs> நீங்க நிக்கிறது வந்து புலிகள் காப்பகத்துல ரெண்டு விஷயம் இருக்கு.
ஆ.
ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா core zone and buffer zone சொல்லுவாங்க.
ம்
கோர் ஜோன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உள்மைய பகுதின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த உள்மைய பகுதியில் தான் நீங்க இருக்கிறீங்க.
ஓ,
ஸோ டைகருடைய ஹாட்ஸ்பாட்ல தான் நீங்க இருக்கீங்க.
அதிகமாக இங்கே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. ம்.
புலி இங்கே இருக்கு அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்? என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அதுக்கு?
ஸோ புலிகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நிறைய இண்டிகேஷன்ஸ் நம்மளுக்கு இருக்கும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய எச்சங்களை நம்ம பார்க்கலாம்.
ம் ம்
அதுக்கப்புறம் தரையில வந்து சில நேரங்கள்ல வந்து அந்த ஒரு மார்க்கிங்லாம் நம்மளுக்கு கிரியேட் பண்ணும்.
ம்
ஸோ அந்த மார்க்கிங் வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ம்.
இப்போ மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்துல அதனுடைய கிளா மார்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நகங்களை வந்து அது புரண்டி வச்ச மாதிரி இருக்கும், அது இருக்கும்.
ஓ, ஆ. ம் ம்
அதுக்கு மேலே வந்து தொடர்ச்சியா அந்த இடத்துல வந்து ஒரு ஹண்டிங் நடந்துட்டே இருக்கு.
ம்
இப்போ வந்து ஒரு காட்டெருமை அடிக்கப்பட்டுட்டே இருக்கு, ஒரு கடமான் அடிக்கப்பட்டுட்டே இருக்குன்னா அது கண்டிப்பா புலியால மட்டும் தான் நடக்கும்.
ம் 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 ம்.
ஸோ எங்களோட பேட்ரோலிங்ல அதெல்லாம் பாக்குறபோது உங்க புலி இருக்கு அப்படிங்கிறது.
ஓ, ம்
அதை தாண்டி ஒரு எவிடன்ஸ் எவிடன்ஸா நாங்க சொல்லணும், ரொம்ப ஆத்தென்டிகேட்டடாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா Camera trap.
ம் ம். ஓ ஆ.
ஸோ கண்காணிப்பு கேமராக்கள் வந்து நாங்கள் வைக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அந்த ஒரு ஒன் மந்த் வந்து நாங்கள் அதை சென்சஸ் நடத்துவோம்.
ம். ஓகே.
அதில் வந்து காடு ஃபுல்லாமே நாங்கள் வந்து அந்தந்த இடத்துல ஒரு கேப்பில் கிரிட் மாதிரி ஃபார்ம் பண்ணி எல்லா இடத்துலையுமே வந்து கேமரா செட் பண்ணுவோம்.
ம். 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 ம்.
அந்த கேமரால கண்டிப்பாக புலிகள் எத்தனை புலிகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும்.
இப்போ அதிகமாயிருக்கா சத்தியமங்கலம் பகுதியில புலிகள்?
கண்டிப்பா இருக்கு. நீங்க சந்த <laughs> அது நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கான எண்ணிக்கையில சத்தியமங்கலத்தில் இருக்குது அப்படிங்கிறது வனத்திற்கு ஒரு பெருமையான விஷயம் தான்.
ஆனா எண்ணிக்கை சொல்ல மாட்டீங்க கேட்டாலும்.
மக்களும் அதை நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய வேண்டிய விஷயம் தான்.
சரி, நாங்க கண்டிப்பா எண்ணிக்கையை கேட்க மாட்டோம்.
<laughs> எஸ் எஸ்
மகிழ்ச்சி அதிகரிச்சிருந்தா. ஆனா இப்ப இந்தியால இருக்கக்கூடிய புலிகள்ல சத்தியமங்கலத்துல வசிக்கக்கூடிய புலி அப்படின்னா என்ன வகை சார்?
இப்போ இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புலிகள் வந்து உலகம் முழுவதுமே வந்து ஒரு ஆறு வகையான புலிகள் இருக்கு.
ம். ம்.
அப்போ வந்து Malayan tiger, Sumatran tiger, Indo Chinese tiger, அந்த மாதிரி ஒரு ஆறு வகையான டைகர் இருக்கு.
ம். ம்.
நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடியது வந்து ராயல் பெங்கால் டைகர்.
ம்.
ஸோ இங்க வங்க புலின்னு சொல்றீங்களே, அதுதான் நம்ம கிட்ட இருக்கு.
ஆமா. ஆ. ம்.
அந்த ஸ்பீசிஸ் வந்து அதிகமா வெஸ்ட் பெங்கால்ல, மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய அந்த அலையாத்தி காடுகள்ல, சதுப்பு நில காடுகள்ல தான் அது ரொம்ப அதிகமா இருந்த ஒரு இடம்.
ம். ம்.
அதை பேஸ் பண்ணி வந்து ராயல் பெங்கால் டைகர்னு பேர் வச்சாங்க.
ஓகே. ம்.
அந்த இனம் தான் நம்மகிட்ட இருக்கு.
இப்போ கர்நாடகால மத்திய பிரதேசத்துக்கு போனவங்கலாம் நாங்க புலிகளை வந்து ஈஸியா பாக்குறோம்ப்பா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. தமிழ்நாட்டுல தான் பார்க்க முடியல, என்ன காரணமே தெரியல. அதுவும் சத்தியமங்கலத்துல வந்து வீடியோல தான் பார்க்க முடியுதுங்கிறாங்க.
<laughs> ஓகே,
என்ன அந்த புலிகளுக்கும் இந்த புலிகளுக்கும் உள்ள வேறுபாடு?
இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல டூரிசம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு டைகர் மட்டும் அந்த பர்டிகுலர் பிளேஸுக்கு வந்து ஹேபிச்சுவேட்டடா அடாப்ட் ஆயிரும்.
ம். ம். ம்.
எவ்வளவு டூரிஸ்ட் வந்தாலுமே வந்து அது கண்டுக்காம அதனுடைய ரொட்டீன் இருக்கும்.
ம். ம். ம்.
பட் சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ்ல நாங்கள் பெருசாக டூரிசம் அதிகமாக வந்து நாங்கள் ஆரம்பிக்கல.
ம்.
அதனால வந்து எல்லா டைகருமே ரொம்ப வைல்டா இருக்குன்னு சொல்லலாம் இங்கிறது.
ஓ ஆ.
அதனால நம்ம வந்து டைகரை இங்க பாக்குறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேரான ஒரு விஷயம் தான், அரிதான ஒரு விஷயம் சொல்லலாம்.
ம். ஆ.
அதுக்கு இன்னொரு விஷயம் கூட இருக்கு.
ம்.
என்னன்னு பாத்தீங்கன்னா டைகர் எல்லாமே வந்து ஒரு பூனை குடும்பத்தை சேர்ந்தது.
ம்.
இப்போ ஒரு பூனையை வந்து எப்படி நம்மளை பார்த்தோன்னு போய் வீட்டுல பதுங்குதோ அந்த மாதிரி இந்த புலிகளும் நம்மளை கண்டா போய் பதுங்கிரும்.
ஆ. ம்.
அதனால ஒரு ரீசன். ரெண்டாவது, இங்க இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டைப், இங்க எல்லாமே வந்து ஸ்க்ரப் ஜங்கிள் டைப் ஆஃப் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
முட்புதர் காடுகள் அதிகமா இருக்கும்.
ம்.
அதனால பத்து இருபது மீட்டருக்கு தாண்டி புலி இருந்தாவே நம்மளால பார்க்க முடியும் முடியாது.
ஓ.
ஸோ அந்த விசிபிலிட்டி இருக்காது. அதனால கூட நம்ம பார்க்க முடியல.
ம்.